வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆற்றுல பிடிச்ச ஆரா மீன், ஆற்று இறால், ஆற்று நண்டு, இது மூணையும் தான் சுத்தம் பண்ணி வறுக்க போகிறோம். ஆற்று இறால் அரிதாக தான் கிடைக்கி, ஆற்றுல இறால் அரிதாக தான் கிடைக்கும், அது ரெண்டு தான் கிடச்சிது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரா மீன் ஒரு 3 கிடச்சிது. அப்புறம் நண்டு நிறையா கிடச்சிது. சரி வாங்க அதை வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.